அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் இந்து மற்றும் மேற்கத்திய ஜோதிட முறைகளின் ஒரு ஒப்பீடை பார்ப்போம். நாளின் தொடக்கம். இந்து ஜோதிடத்தில் ஒரு நாள் என்பதை குறிப்பது அந்த ஊரில் சூரியன் உதிக்கும் நேரத்திலிருந்து அடுத்த சுதிய சூரிய உதயத்திற்குள் உள்ள அவகாசம் ஆகும். உதாரணமாக, சூரியன் காலை ஏழு நாற்பதுக்கு உதித்தால் காலை ஏழு இருபதுக்கு பிறந்த ஒரு குழந்தை முந்தைய நாளில் பிறந்ததாக கருதப்படும். ஆனால் சூரிய உதயம் நாலு ஐம்பதுக்கு நடந்தால் ஐந்து பத்துக்கு பிறந்த குழந்தை அடுத்த நாளில் பிறந்ததாக கருதப்படும். இந்த விதமான போதனை ஒரே நாளின் கிரகாதிபதியை நிர்ணயிக்கச் செய்யும் முக்கிய காரணம் ஆகும். மேற்கத்திய ஜோதிட விதானம் இரண்டு இரவு பன்னிரண்டு மணிக்கு பிறகு தேதியை மாற்றி நாளை கணக்கிடுகிறது. ஜாதக அமைப்பு. இந்து ஜோதிடர்கள் கிரகங்களின் ராசி, பாவம் மற்றும் நவாம்ச நிலைகளை மிகுந்த முக்கியத்துவத்துடன் கருதுகின்றனர். நவாம்ச ஜாதக விளக்கங்களை துல்லியமாக பயன்படும் முக்கிய துணைச்சட்ட விதானம் ஆகும். மேற்கத்திய ஜோதிடர்கள் ராசி மற்றும் பாவங்களின் அடிப்படையில் மட்டுமே ஆராய்ச்சி செய்கின்றனர். அவர்களிடம் நவாம்சம் போன்ற துணை சட்ட விதானம் இல்லை. பாவங்களின் கணக்கீடு. இந்து மற்றும் மேற்கத்திய முறைகளில் பாவ கணக்கீடு முற்றிலும் வேறுபட்டது. மேற்கத்திய ஜோதிடத்தில் பாவங்கள் ஒரு பாவ முனை முதல் அடுத்த பாவ முனை வரை அளவிடப்படுகின்றன. இதற்கு மாறாக இந்து ஜோதிடத்தில் பாவமுனை பாவத்தின் நடுப்புள்ளியாக கருதப்படுகிறது. இதுவே பாவம் என அழைக்கப்படுகிறது. தசா முறை. இந்து ஜோதிடத்தில் விம்சோத்ரி, அஷ்டோத்ரி, காலச்சக்கர தசா போன்ற பல தசா முறைகள் உள்ளன. இவை மனிதனின் வாழ்க்கையை பல கிரக கால பகுதிகளாக பிரித்து நிகழ்வுகளை முன்னறிவிக்க உபயோகிக்கப்படுகின்றன. மேற்கத்திய ஜோதிடத்தில் இதற்கு இணையான முறை எதுவும் இல்லை. இத்துடன் இன்றைய இந்து மேலை நாட்டின் ஜோதிட முறைக்குள் உள்ள வித்தியாசங்களை பார்த்தோம். இனி அடுத்த எபிசோடில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.